ரோஜா கூட்டம் படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகி ரசிகர்களால் கொண்டாடப்படும் நடிகராக இருந்தவர் நடிகர் ஸ்ரீகாந்த். சில ஹிட் படங்களில் நடித்து வந்த ஸ்ரீகாந்திற்கு சமீப காலமாக எந்த ஒரு வெற்றி படமும் இல்லை என்றே கூறலாம். தற்போது இவர் படத்தை தாண்டி வேறொரு விஷயத்தால் அதிகம் பேசப்படும் நபராக மாறிவிட்டார். அதாவது தான் நடித்த படத்துக்காக பணம் வாங்குவதற்கு பதிலாக போதைப் பொருளை வாங்க அப்படியே அது பழக்கமாகிவிட்டதாக காவல்துறையினரால் விசாரிக்கப்பட்டு வருகின்றார். அவர் இப்போது கைதாகி இருந்த இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் நடிகர் கிருஷ்ணாவும் கைதாகியுள்ளார். ஆனால் அவர் பயன்படுத்தவில்லையாம். நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரம் குறித்து தயாரிப்பாளர் ராஜன் காட்டமாக பேசியிருக்கின்றார். நடிகர்கள் படங்களை ஹிட்டாக கொடுக்கும் போது ஜாலியாக பார்ட்டி செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். படங்கள் தோல்வியடைந்த போது விரக்தியில் குடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஒரு சில நடிகர்கள் கேரவனிலேயே குடித்துவிட்டு நடிக்க வருவார்கள். ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் இந்த விஷயத்தில் சிக்கப்பட்டார்கள். ஒருவர் உங்களுக்கு சம்பளம் தராமல் அதற்கு பதிலாக போதைப் பொருளை கொடுத்தால் வாங்கலாமா? தூக்கி போட்டுவிட்டு காவல்துறையிடம் சென்றிருக்க வேண்டும் தானே. சம்பள பாக்கிக்கு பதிலாக போதைப் பொருள் கொடுத்தார் என அவர் சொல்வதெல்லாம் கதைதான் என கூறியிருக்கின்றார்.